அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் இந்த மாதத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆகஸ்ட் 1 முதல் 30ஆம் தேதி வரை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பல அதிரடியான மாற்றத்தை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் குரு நட்சத்திர பயிற்சி, சனி நட்சத்திர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, சந்திர பயிற்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆகஸ்ட் 1 முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவான ஒரு அமைப்பில் யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான செவ்வாய் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத வகையில் சொத்து மதிப்பு உயர்வதோடு நீங்கள் என்றைக்கோ முதலீடு செய்தவற்றிலிருந்து நல்ல பலனை பெறுவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்டவற்றில் கிடைக்கக்கூடிய தீர்ப்புகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளை உங்களுக்கு யோகம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. இந்த பிரச்சனை வரும் என்று யூகிக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரச்சனை நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே நிறைவாக சந்திக்க முடியும். ஏனென்றால் இந்த மாதம் முழுவதுமே யோகஸ்தானமாகிய ஆறில் தான் வலம் வரப் போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இந்த வேளையில் சனி, குரு என இரு கிரகநிலைகளும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட ராசியின் அதிபதியின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான இக்கட்டுகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுகிறது. உதாரணமாக ஒரு நபர் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்கிறாருங்க. அப்படி மேற்கொள்ளும் போது நடுவில் அவர் பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இடத்தின் நடுவில் ஒரு பாலைவனம் வருகிறது. பாலைவனத்திற்காக அவர் முன்கூட்டியே உணவுப் பொருட்களையும் தண்ணீர் போன்றவற்றையும் சேகரித்து சென்று கொண்டு செல்கிறார். அப்படி சேகரித்து கொண்டு சென்றாலும் கூட பாலைவனத்தின் வெப்பநிலை காரணமாக அவரிடம் இருந்த உணவுப் பொருட்களும் தண்ணீரும் தீர்ந்து விடுகிறது. அவர் உடலில் இருக்கக்கூடிய மொத்த ஆற்றலும் செலவழிந்து ஆற்றல் இல்லாத ஒரு நிலைக்கு வருகிறார். அப்போது தண்ணீர் எங்காவது கிடைக்குமா என்று அந்த பாலைவன பகுதியில் பார்த்து கொண்டிருக்கும் போது அருகாமையில் கொஞ்சம் சற்று தூரத்தில் ஒரு வீடு ஒன்று தெரிகிறது. உடனே நல்லது என்று அங்கு செல்கிறார். அங்கு சென்று பார்க்கும் போது அவருக்கு இந்த வீட்டின் உள் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. அது என்னவென்றால் 1 லிட்டர் தண்ணீரானது அந்த வீட்டின் உள் இருக்கிறது. இதை பார்த்தவுடன் அவர் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று அதை கையில் எடுக்கிறாருங்க. அப்போது அந்த பாட்டிலின் அடியில் ஒரு செய்தியானது எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன செய்தி என்றால், இந்த தண்ணீரை வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய கைப்பம்பில் ஊற்றி அதற்கு பிறகு அந்த பம்பை நீங்கள் அடிக்கும் போது இயக்கும் போது அதிலிருந்து தண்ணீர் வரும் என்று எழுதியிருக்கிறது. ஏற்கனவே நேராக வந்த இவர் அந்த பம்பை பலமுறை அடித்திருப்பாருங்க. ஒரு அளவுக்கு கூட தண்ணீர் ஒரு சொட்டு கூட வந்திருக்கிறது. வெறும் காத்து மட்டும்தான் வந்திருக்கும். ஆனால் இப்போது அவருக்கு 2 வாய்ப்பு இருக்கிறது. இந்த பேப்பரில் எழுதியிருக்கிறபடி தண்ணீரை அந்த பம்பில் ஊற்றி அதை இயக்கி அதிலிருந்து தண்ணீர் எடுப்பது, அல்லது கிடைத்த தண்ணீர் போதும் என்று இதை குடித்துவிட்டு செல்வது. அப்போது அவருடைய மனதில் குழப்பம் இருந்தாலும் கூட அவர் இது வேலை செய்கிறதா என்று பார்ப்பதற்காக அந்த தண்ணீரை அந்த அடிப்பைப்பில் கொட்டுகிறார். கொட்டி அடிக்க ஆரம்பிக்கிறார். முதலில் காத்து வருகிறது. சற்று இரண்டாவது முறை மூன்றாவது முறை முயற்சி செய்யும் போது தண்ணீர் சிறு சிறிதாக வருகிறது. 4 5 என பல முறை முயற்சி செய்யும் போது தண்ணீர் அதிகமாக அந்த பம்பில் இருந்து வருகிறதுங்க. அதை பார்த்தவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் கொண்டு வந்திருந்த தண்ணீர் கேன்கள் அனைத்திலும் தண்ணீரை நிரப்புகிறார். தேவையான அளவிற்கு தாகம் தீரும் வரை தண்ணீரை குடிக்கிறாருங்க. அப்படி குடித்ததோடு மட்டுமல்லாது இந்த பாட்டில் நிறைய தண்ணீரை மீண்டும் நிரப்பி அதே இடத்தில் கொண்டு போய் வைத்துவிட்டு அந்த பேப்பருக்கு அடியில் அவர் அவருடைய குறிப்பு ஒன்றை எழுதுகிறாருங்க. இப்போது கூகுள் ரேட்டிங் என்று ஒன்று போடுவோம் பாருங்க, அது மாதிரி இது நன்றாக வேலை செய்கிறது அப்படிங்கிற ஒரு ரேட்டிங்கை அங்க கொடுக்கிறாருங்க. இது போன்றுதான் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி துவங்கியிருந்தாலும் குரு சகாயஸ்தானமாகிய தைரியஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் சாதகமான சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் ராசியின் அதிபதியான செவ்வாய் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அதில் உங்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அந்த வாய்ப்புகளை தவறவிடாமல் நன்கு பயன்படுத்தினாலே போதும், மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் யோகஸ்தானமாகிய ஆறில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் யோகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அடுத்த 31 நாட்களில் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது புதிய விளைநிலம் வாங்குதல், கால்நடை பராமரிப்பில் நல்ல முன்னேற்றமும் அபிவிருத்தியும் காணுதல், பயிர் செழித்து வளரக்கூடிய வகையில் உங்களுடைய திட்டங்களை இந்த தருணத்தில் நவீன முறையில் மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் அமர்கிறாருங்க. பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நல்ல சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சாதகமான நன்மைகளை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த வேளையில் அவருக்கு பாலைவனத்தில் எப்படி நீரூற்று கிடைத்து தண்ணீர் அதிகமாக வரக்கூடிய அளவிற்கு சிறு சிந்தனை கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததோ, அதே போன்று சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் கூட அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகளும் சிரமங்களும் விலகி மன நிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த ஒரு மாத காலத்திற்கு மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சல் சிரமம் இருந்தாலும் கூட நிறைந்த வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு நட்சத்திர பயிற்சியை சந்திக்கிறார். இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு முழுமையாக அதிசார பயிற்சியாக உச்சம் பெறப்போகிறாருங்க சுகஸ்தானத்தில். எனவே இந்த வேளையிலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் குருவின் நட்சத்திர பயிற்சியால் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். ஆனால் இந்த வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏழரை சனி துவங்கி விரய சனியாக வலம் வருகிறாருங்க. எனவே இந்த வேளையில் உறுதியாகவே விரயங்களை தவிர்க்க முடியாத சூழல்தான் உள்ளது என்பது யதார்த்தமான உண்மையாக சனி பகவானின் அமைப்பால் பார்க்கப்படுகிறது. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் சரி, வாக்கியத்தின்படி பார்த்தாலும் கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தை நோக்கி லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் சென்று கொண்டிருக்கிறாருங்க. எனவே சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அது நல்ல வாய்ப்புகளா என்று தெரிந்து கொள்வதற்கு சற்று காலதாமதமாகும். எனவே இந்த வேளையில் வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அதை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளும் போது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான சங்கடம், சிக்கல் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். சக பணியாளர்கள் மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமை இந்த தருணத்தில் சற்று தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி துவங்கியிருந்தாலும் கூட ஆரம்ப காலகட்டம் என்பதால் பெரிய அளவிற்கு இழப்புகளையோ பிரச்சனைகளையோ சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் வாக்கியத்தின்படி லாபத்தில் வக்ரம் பெற்றிருப்பதும் உறுதியாகவே எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனுகூலமான மாறுதல்கள் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பால் நிச்சயமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. அதிகமாக கடினமாக உழைத்தாலும் கூட நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கியத்தின்படி பார்த்தாலும் லாபஸ்தானத்தில் தான் வலம் வரப்போகிறார் ராகு. நிழல் கிரகமான ராகு லாபஸ்தானத்திலும் கேது பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்திலும் இருப்பது உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்பாராத தொழில் ரீதியான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் ராகு லாபஸ்தானத்தில் முழுமையாக வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறதுங்க. எப்படி பார்த்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் சுமூகமாக கையாள முடியும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது கேது ஐந்தில் இருப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் கரடு முரடாக எதிர்கொள்ளாமல் மென்மையோடு எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. எனவே உறுதியாக கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணை மேசராசிக்காரர்களாக இருந்தால் இந்த வேளையில் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அவர்களுக்கிடையே ஒற்றுமையும் புரிதலும் நிறைவாக கிடைக்கும். நல்ல ஒரு மாறுதலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமோகமாக இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பிற்பகுதியில் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் நுழைகிறாருங்க. சுக்கிரனினுடைய இந்த பெயர்ச்சி உறுதியாகவே இந்த மாதத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நினைத்த காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். ஏனென்றால் கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவுடன் இணைந்திருப்பதால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் உறுதியாகவே விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் குருவுடன் இணைந்திருப்பதால் பெண்மணிகளுக்கு அமோகமான நன்மை மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த வேளையில் சூரியன் தைரியஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. நான்கில் இருந்து ஐந்தில் நுழைவதால் தந்தை வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். வித்யாகாரகரான புதனும் 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நுட்பமாக செயலாற்றுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடும் மேசராசிக்காரர்களுக்கு.